நீண்ட நாட்களுக்கு பிறகு சாருவக்காக்களுடைய வீட்டை வந்து பார்க்க எல்லாமே வந்து வித்தியாசமாக இருக்குது. என்ன
எங்களுக்கு அப்படி இல்லை, உங்களுக்கு அப்படி இருக்கா? என்ன எம்மட சாருவோக்கா வந்து எனக்கு பெரிய ஒரு உதவி என்று சொல்லலாம்.
பெரிய ஒரு உதவி உன்.
ஓ ஏனண்டா உண்மைக்குமே வந்து
ஆனால் அணுவை கண்டோன்னு இப்போ கொண்டு ஓடி போய் அங்கே உள்ளுக்கு ஒழிக்கிறது.
ஐயோ கடவுளே, அப்படி எனக்கு கொட்டாய் வருது, அப்படி எதுவும் இல்லை. தான்
அப்படி இருந்தும் என்ன புரியுதா இல்லையோ?
மனக்குமுறல் எல்லாம் வெளியாகுது.
டீயை குடிச்சு வாசம் செத்து போட்டு
அம்மாளை மறுபடியும் உயிர்ப்பித்து விட்டியா? ராசத்தானுக்கு
அதில் குடிக்காங்க பசங்க கண்டபடி கேட்டுட்டு
காலைல கேட்டுட்டுது எல்லாமே. இது கேட்கல ரோல் டீ கதை.
அண்டையா கேட்டாலும் சாப்பிடுவார், வாங்கி கொடுங்க போகிறோம்.
ஆகாமில்ல நடமில்ல நடமே நீ என்னாகும்.
இல்லை நை நைஸான துணி, நைஸ்
அவன்
நல்ல நேஸ்ட்.
நைஸான துணி, நைஸ் நைஸ் வெரி நைஸ்.
தொப்புளை சுற்றி பதினாறு ஊசி போடணுமா?
ஓ தொப்புள் இருக்கிறார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த்.
நான் நானும் கையெடுக்க கவட்டுட்டு மாறி. இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்களாண்டா, பத்தைக்குள் நிற்கிறோம்.
ஏன் பத்தைக்குள் நிற்கிறோம்?
பத்தைக்குள் இருக்கிற புதர்களை வெட்ட போகிறோம் நாங்கள்.
ம் பத்தைக்குள்ளே இருக்கிற புதர்களை வெட்ட போகிறோம். அதாவது வந்து ரெண்டு நாட்களுக்கு பிறகு சாரு அக்காக்களுடைய வீட்டேன்னு சொல்லி
உங்களுக்கு நீண்ட நாட்கள், எங்களுக்கு நீண்ட நாட்கள் இல்லை.
நீங்கள் டெய்லி இங்கே நிற்கிறீங்களே.
நாங்கள் டெய்லி இங்கே தான் நிற்கிறோம்.
அப்போ நானும் வந்து என்னென்னு சொல்கிறது, வந்து போயிருக்கேன். அந்த ரெஸ்ட்டு அந்த கொஞ்சம் இருந்து சவாசமாக பேசி அப்படி போயிருந்த நாட்கள் வந்து ரொம்ப நாள் ஆயிட்டுது.
ஏ ஏ
எங்கே வேலையிலோட அப்படி இப்படி ஓடுபடுத்திட்டு விட டைம் இல்லை எனக்கு.
அதான் முடி ஓட்டுப்படுது வேறங்கப்பா, வேலை கூடி
சி முடியொன்றும் கொட்டுப்படையில் கொஞ்சம் வேலை தானே. அப்போ அதெல்லாம் வீடியோவும் போட முடியாத நிலைமை. அதே மாதிரி வீட்டில் நிற்கிறீங்கள தானே. அப்போ
எங்காட்டுக்கு போகிறீங்களே.
அப்போ நீண்ட நாட்களுக்கு பிறகு சாருவக்காக்களுடைய வீட்டை வந்து பார்க்க எல்லாமே வந்து வித்தியாசமாக இருக்குது.
ம்
என்ன
எங்களுக்கு அப்படி இல்லை, உங்களுக்கு அப்படி இருக்கா? என்ன ஆ
அப்போ நீங்கள் நினைப்பீங்க என்ன சாருவக்கா வீட்டேன்னு வந்துட்டு இந்த புதருக்குள்ளாண்டு கதைக்கிறோம்னு சொல்லி. அப்போ நான் அதில் எடுப்போம்னு சொல்ல அனு சொன்னால் உபடத்தில் வச்சு எடுத்தால் நல்ல வடிவாக இருக்குமா, பேக்ரவுண்டை பார்க்க நல்ல கிளியராக இருக்குமா அப்படி இப்படின்னு சொன்னால்
இல்லை உண்மைக்குமே சூப்பராக இருக்கு. எனக்கு இப்படியான இடங்கள் வந்து விருப்பம். உண்மைக்குமே இன்னொரு காத்தோட்டமாக இருக்குது தெரியுமா, நல்ல காத்தோட்டமாக இருக்கு.
என்ன ஒரு காத்தோட்டமாக இருக்குது, நல்ல காத்தோட்டமாக இருக்கும். இங்கே பாருங்க மக்களை கிட்ட வந்து பாருங்க, இந்த கண் வளையம் இப்படி கருத்து போய் கிடக்குதுண்டு. அது வந்து வேண்ட பரம்பரை கண், பரம்பரை கண் அதெல்லாம் கறக்குது.
கருவளையம்.
ஸோ இந்த கருவளையம் வந்து இப்போ என் குடும்பத்தில் கூடுதலாக எல்லாருக்கும் இருக்குது போல. ஏன்னா
மூத்தண்ணாக்கு இருக்கு, மூத்தக்காக்கு இருக்கு, எனக்கு இருக்கு, அப்படி எல்லாருக்கும் பாருங்க தொடர்ச்சியா. யா உங்களுக்கும் வந்து இருக்கு க கருவளையம் தான் டாக் சும் சும்.
எல்லாருக்கும் பெருமை. சி ஏன்னா கருவளையம் இல்லை. நான் வந்து இப்போ ரெண்டு மூணு நாளாக இப்போ நித்திரைகள் இல்லாமல் ஓடி இல்லை வேலையில் அங்கே எங்கேன்னு சொல்லி இரவுல எல்லாம் தெரிஞ்சதானே.
ஏ களவுக்கு போறீங்களே?
அப்போ அதால் வந்து கொஞ்சம் முகம் வந்து டல்லாக இருக்குது.
ஐயோ
ஒரு சோர்வு குணமாகவும் சோம்பேறி குணமாகவும் தான் இருக்கேன்னு சொன்னால் நித்திரை இல்லை. ரெண்டு மூணு நாளும் வந்து சரியான களைப்பு, சரியான ஓட்டம் பாட்டம், இப்போ சரியான ஒரு டயர்டாக இருக்குது. இருந்தாலும் வந்து ஷேர்வக்கா விட்ட வந்து நாங்கள் ஷேர்வக்கா விட்ட வந்து இன்றைக்கு சவகாசமாக இருந்து நார்மலாக கதைச்சி கதைச்சிட்டு போவோம்னு சொல்லி என்ன
கண்டிப்பாக அதே மாதிரி சாருவோக்கா வந்து எனக்கு பெரிய ஒரு உதவி என்று சொல்லலாம்.
பெரிய ஒரு உதவி. உன்
ஓ ஏனண்டா உண்மைக்குமே வந்து தம்பி குட்டியை அரைவாசி வளர்க்குற சாருவோக்கான்னு சொல்லலாம்.
அரைவாசி எங்கள் தலையில இருந்து மேலேயோ இல்லாட்டி
இல்லை ஃபுல்லாக வந்து ஏனண்டா அவ்வளோ ஒரு உதவி உண்மைக்குமே வந்து எங்களோட விட்ட ஏனையெல்லாம் கலட்டிட்டேன்.
ஏன் கலட்டினியல்?
சாருவோக்கா வந்து தம்பி என்னோட நித்திர கொள்ளாத மோனைக்கா நானாட்டினா விளையாடுவான், அப்படி இப்படி செய்கிறார், அப்போ குதிக்கிறார். அந்த பயத்தில் ஏனைய கழட்ட உண்மைக்குமே பின்னேரத்தில் நித்திர கொள்கிற இடமெண்டா சாருவோக்கா விட்டாதான்.
அதுதான் இங்கேருந்து வீட்டை கூட்டிக்கிட்டு போக ஒரு அழுகையோடு தான் வருவார்.
ம் ஒற்றையாளுக.
எல்லா பிள்ளைகளும் வந்து என்னென்னு சொல்கிறது, ஒரு அம்மாவை கண்ட உடனே ஓடி வந்து எப்படியாவது கட்டி பிடிச்சி வீட்டை வரணுமென்று நிற்குங்கள். ஆனால் அணுவை கண்ட உடனே இப்போ கொண்டு ஓடி போய் அங்கே உள்ளுக்கு ஒழிக்கிறது.
ஐயோ கடவுளே, அப்படி எனக்கு கொட்டாய் வேறு அப்படி எதுவும் இல்லை. அவருக்கு வந்து உண்மைக்குமே ச சாரு சாருக்காவை விருப்பம். அதே மாதிரி சுபாஷ் அத்தானையும் வந்து நல்லா பிடிக்கும். என்னமோ தெரியும் அவ்வளோ ஆன ரெண்டு பேர்லேயும் வந்து எங்களை ஏஞ்சம்மா ஓடி இருக்கிற இது வரையும் வந்து யாரோடையும் இப்படி எங்களோட சகோதரங்களோட கூடி பழகினது இல்லை.
ம் அணைஞ்சதில்லை.
ஏன்னா அப்போ இப்போ என்ன செய்வோம்?
ஓ
சாருக்கா வந்து டீ ஊற்றிட்டா
அப்போ டீயோட வந்து ஒரு நல்ல ஒரு சிற்றுண்டியும் இருக்கேனே, இப்போ அதையும் போய் சாப்பிடலாம்.
தோ நல்ல சிட்டுண்டியும் இருக்கு. போகிறோங்க இஞ்சி வந்த
நீங்க சொன்னீங்க இல்ல, ஏன் புதர்க்க போ போ
இங்கே இது சாராய போதில் இருக்கு, யாரை குடிக்கணும் சார்? விசேஷ சாராயா,
அது என்ன கெல் சாராயம்? எங்கே விசேஷ சாராயம்?
இது விசேஷ மண்டல போட்டு வர்றது.
அப்போ நீங்கள் அடிச்சிருக்கீங்க சாராயம் வண்டி கெல் சாராயம்.
கல் சாராயா, கல் சாராயம்
அப்போ இதுக்குள்ள யாரோ வந்து பொழியினம் போலாம் கிடக்கு நான் கெல் சாராயத்தை.
யாரோ குடிக்கணும் நம்மளாங்கடக்கு கல் சாராயம் எல்லாம் பார்த்தீங்களோ
ஆனால் உண்மைக்கே வந்து இந்த இடம் வந்து ஒரு பின்னேற டைமில் வந்து
மணியாக இருக்கு. நாங்கள் இதில் வந்து இருந்த டெய்லி இறால் வடி எல்லாம் வாங்கி சாப்பிட்றோம் நாங்கள்.
இதுலேயே வந்துருக்கிற நீங்கள்.
இதில் வந்துட்டு இப்போ வந்து இல்லை குத்தியில் ஆறேண்டா போயிடும், இல்லை பாம்பு வரும்.
ஆ ஏன் சொல்லுங்க, அப்போ தான் இந்த ரோட்டால் போகிறாங்க வே பார்க்கலாம். ஏன்னா உள்ளுக்கே இருக்கல அது.
இதில் எங்கே இருந்தாலும் பாருங்கோ மக்களே, இதில் பாருங்க எங்கேயாலும் ரோட்டாலும் யாரும் போனால் தெரியுமோண்டு தெரியாது அடிச்செல்லாம்.
ஆ யாரும் போனால் தெரியும். இந்த அங்கே பாருங்க தெரியுது மூட்டை வைக்கல போவாங்க.
அது அவ்வளோ தூரத்துக்கெல்லாம் சூம் பண்ணி நாங்கள் பார்க்கணும் அறிவியல் போயினமண்டு.
ம் வீடுகள் இருக்குது தானே, உள்ளுகளுக்கு இருங்க உன் பொம்பளை பிள்ளைகள் மாதிரி.
நீங்களும் பாவம் நல்ல புள்ளியல் மாதிரி வீடுகளில் இருக்கலாம் தானே அடி செல்ல.
நாங்கள் ஆம்பளைகள் வந்து வீடுகளில் இருக்கக்கூடாது, வேலை அப்படி இப்படின்னு.
ஏ நாமளே கட்டு போட்டு காலில் இருக்கு
ஆனால் அனு வந்து இப்போ ரெண்டு மூணு நாளாக என்னோட இல்லாதால கொஞ்சம் கதைக்க வலிக்கிட்டேன். என்ன கதை பேச்சுகள் வந்து என்னோட வந்து குறைவு தானே.
நல்ல மாதிரியோ
நானும் அந்த வீட்டை நிற்கல, அதால் வந்து இப்போ கொஞ்சம் கதைக்க வலிக்கிட்டா.
ஓட்டி உழந்த வாடிவோ. நான் இப்போ கதைக்கு
ஆகாமில்ல நடமில்ல நடமே நீ என்னாகும் அங்கால யாருக்கு தெரியும்.
அங்கால அதுதான் எங்களை பாட்டு.
ஆனால்
வாழ்க்கை எதுவென்று தெரியவில்லை.
வாய் விட்டு அளவும் வசதி இல்லை.
அங்கால சொல்லுங்க.
அப்படியே அது எனக்கு தெரியும்.
இல்லை பாட்டு வரும் முந்தைய பாட்டு வரும்.
ஓ இப்போ வந்து மற்றது வந்து எங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு கல்யாணம் ஒன்று நடக்குது.
ஓ
அப்போ ஆக்களும் வந்து வந்த உடனே அதே மாதிரி பாட்டு சத்தம் அப்படி இப்படின்னு எல்லாம் கேட்டுச்சு. அப்போ நாங்களும் பார்த்தோம், சரி அப்போ இன்றைக்கு சார்வக்கா விட்ட போவோம். சார்வக்கா விட்ட போய் கேனால் ஆகிட்டு சார்வக்கா விட்ட வந்து பார்க்க நிறைய விஷயங்கள் எனக்கு வித்தியாசமாக தெரிஞ்சிச்சு.
ஓ
நிறைய நிறைய வேலை திட்டங்கள்லாம் நடந்திருக்கு. ஸோ வீடியோ ஃபோட்டோ எல்லாம் நான் ஒரு நாளும் பார்க்கல அவங்களோட வீடியோ. ஆனால் வீட்டை வந்து பார்க்க நிறைய விஷயங்கள் செய்திருக்கணும். அதே மாதிரி தான் இப்போ கோழி வளர்க்குறதுக்குன்னு சொல்லி பெரிய ஒரு வேலை திட்டம் செய்திருக்கணும். அப்போ அதையும் வந்து நாங்கள் சி அதையும் வந்து வீடியோவாக போடணும்னு சொல்லி நினைக்கிறேன்.
கோழி
அதை நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் வந்த வேலைக்கு போவோம். என்ன
பாக்கு
வாசனை என்ன புல விட்றீங்க ரெண்டே நீங்கள் வசன அனுபவ சாப்பாடு கொடுக்கல உலகு பத்து பதினஞ்சு நேரம் கொட்டாய் விட்டா.
ஏன்னு சொன்னால் ஏனுங்கோ அது சாப்பாட்டு கொட்டாவி இல்லை,
அப்போ
சோம்பரி கோட்டு.
அது வந்து நித்திர கொட்டாவி.
இல்லை இல்லை டீ டைமுக்கு இப்படி ஒரு கொட்டாய் வரும்.
டீ டைம்
ம் சரி
ம் டீ டைம் கொட்டாவி அது.
டீ டைம் கொட்டாய்
நான்
மக்களை, நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. டீ டைம் கொட்டாவி வந்து நீங்கள் இதுவரையும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க.
நான் டீ டைம் டெய்லி குடிச்சு குடிச்சு பழகினா கொட்டாய் தாண்டை வரல வேறு.
அடி சில எங்கே அடி போகிறேன் நான் காய்ச்சி கொண்டு கேட்குறேன்னு அவன் கல்லுக்கு தடக்கப்பட்டு விழுந்துருப்பான் இப்போ.
சும்மா இருக்கிறான்.
சரி வாங்க நாங்கள் போவோம் அங்கே சேருவக்கா விட்டடி.
வாங்க நீ என்ன முன்னாலே முன்னாலே போ என்னப்ப
பாருங்க போங்க.
அப்படி வந்து சரி.
பா பழையபடி உடம்புகள் வச்சு கொண்டு வர்றபடியாக கொஞ்சம் நடக்கிறதுக்கு மண்ணுகளுக்கு கஷ்டமாக இருக்கு என்ன.
வானர கூட்டங்களை கூப்பிடீங்க.
ஆ
வானர கூட்டவங்க பார்த்தீங்களா? வாடா இதெல்லாம் தம்பி குட்டியின் ஃப்ரெண்டு இல்லை, இதெல்லாம் தம்பி குட்டியின் ஃப்ரெண்ட்.
இவைக்கா இவைக்காக தானே ஓடி ஓடி வர கூட. ஆனால் ஏதோ கதை கேட்குது உங்களை.
ஓ ஓ சுகம், நல்ல சுகம் நாங்கள்.
பாத்தீங்களா உங்களை வரவேற்கிறோம்.
அதுதான்
எங்கள்ட வீட்டை வந்தவரை வரவேற்கிறோம்.
இவ இப்போ தம்பி குட்டியின் ஃப்ரெண்ட் எல்லாம்
இன்றைகளை நாங்க புதுசா எல்லாம் கூட்டி இருக்கிறோம்.
வடிவா இருக்கு.
வடிவா இருக்கு.
இது என்ன சோழரனா?
என்னது அதை என்ன சொல்லுவாங்க?
அதாவது வந்து வெயிலத்துக்கு
கரண்ட் காட்டாங்க உங்க ஐயோ
கை கழுவுவாமா?
ஐயோ மயங்குது இங்கே நேம் மயங்குது. உடனே கழுவணும் உடனே கழுவணும் உடனே கழுவணும்
நீ அந்த கதையை வரம் கழிச்சு எங்க இருக்கு சோப்பு?
உடனே கழுவணும் உடனே கழுவணும்.
எங்க ரத்தம் வருது?
சரி கடிக்க அவ நினைச்சா கடிச்சிட்டாவுல கடிச்சிட்டு தாங்க வந்து
ஓ எனக்கு ரத்தம் கடிக்கல பாவம், கை இனிச்சிருக்கு போல இருக்கு. அங்க வாங்க, ரேசிக்கா போட்டா சரி கிருமி போயிடும்.
கடிக்கல கடிக்கல.
ஆ இல்ல இதுக்கு நம்ம சோப்பு கேட்டேனே. அது காட்டு காட்டு தம்பி
உங்களோட வீட்டை நான் வந்து எனக்கு நாய் வந்து கடிச்சு போட்டு இந்த பாருங்க, பாத்தீங்களா?
நல்ல பேன் உண்மையாக கடிச்சிட்டுதோ?
ஓ இஞ்ச
எங்க கடிச்சிட்டுது?
இஞ்ச ஓ இப்போ வந்து தேசிக்காய் கோது வந்து போடுறேன்.
அதுதான் அந்த நே மயங்கி கொண்டு போனது.
இங்கே பார்த்தீங்களா?
தொப்புளை சுற்றி பதினாறு ஊசி போடணுமா?
ஓ தொப்புள் இருக்கிறாக்களுக்கு ஊசி போட சொன்னா அப்படித்தான் சொல்றது. எங்களை தொப்புள் இல்லை எங்க.
ஆமாம், பனம்பழங்களை பார்க்க என்ன வடிவா இருக்கு என்ன?
ஆனால் இந்த இந்த இது
பழம் மரத்தையே பழம் பழத்தையோ
பழம் பனம் பழத்தை
வடிவாக இருக்குல்ல, நாங்களும் கொண்டு வாங்கி போட்டோணும் பசங்க. எங்களோட விட்ட கேமரா நல்லா இருக்கு, சோலார் கேமரா நல்லா இருக்கு.
அதுதானே என்ன?
ஸோ கோழிகளுக்கு நல்ல வசதியான வாழ்க்கை தான்.
சரி வாங்க நாங்கள் போவோம்.
மகனார் எதுக்கு அடிக்ட் ஆகிட்டார் தெரியுமே? இப்போ இங்கே வந்து ஒரே ஏம்பளம் தான் பார்த்தீங்க.
ஜாம்பழத்துக்கு அது எனக்கு விருப்பம், அப்பாளுக்கும் விருப்பம்.
அதான் அதான் வந்த
பார்த்தீங்களா இங்கே பாருங்க, நாய் கடிச்சா அன்றைக்கு இழுக்குதோ இல்லையோ,
பாவம் என்ன
என்ன இழுக்கு?
நாய்க்கு
நாய் பாவம் பண்ணுறடா.
நாய்க்கு இல்லைன்னா நாயை சாவாம பாருங்க, நான் போயிடுவோங்க.
முதல்ல அழைச்சிட்டு
முதல்
இங்கே பாருங்க எங்கடா குழந்தை குட்டி ஆகா.
வந்த குட்டியை காட்டேலாது.
ஏ நித்திர போயிட்டேன் இந்த
ஆ ஆ இல்லை வெள்ளெண்ணெய் வேறு ஒன்றும் இல்லை வந்து
சர்வக்கா வீடியோ ஒன்று போத்து விட்டுட்டா.
இல்லை அப்படிதான் நான் அவர்கிட்ட விளையாட்டு சாமானை வச்சு கொண்டு அப்படியே படுப்பேன்.
சொர்க்கம் பார்த்தீங்களா? அவரே உங்களுக்கு உங்களுக்கு என்ன தந்து விட்றேன் மிளகா வச்சு. அவர் நல்ல அது அம்மா அடிக்கடி சொல்லுவா எப்பயுமே, அவன் வந்து எப்பயுமே மறக்காம இருக்கிறான்.
நித்திர போறார் பாத்திய என்னண்டு
குழந்தை பிறந்தவனும் கூட விட்டாதான்.
ஓ என்ன பிறந்த கொண்டு நெஞ்சு எல்லாம் ஆளுக்கிட்டே வச்சுக்கிறார்.
சுஸ் தொப்பி ஃபேன் வடிவா இருக்கு.
அன்றைக்கு கோயிலுக்கு பூஜை இருக்க வேணும், இது நேற்று வேணும். இந்த வாழ்தான் பண்ண ஃபேனை முறிச்சிட்டேன், விளையாடி முறிச்சிட்டேன்.
அங்கே ஃபேன் குட்டி ஃபேன் ஒன்று இருந்தேன் நான் பார்த்தேனா.
இதில் ஒரு ஃபேன் ஒன்று இருந்தது. ம் ஆனால் தொப்பின்ற கலர் அப்படி இருக்குது செலெக்ஷன். இது ஏன் வேணும் தெரியுமே? கோழி பாப்பா பார்க்க போகிறதுக்கு இப்போ ஆள் இப்படியே படுத்துருக்கும், இப்படி ஒன்று உச்சு உச்சு கொண்டு ஒரு வெயில்.
பைஜியல் ஓ பைஜியலோ
அப்போ தொப்பியை போட்டு கொண்டு தான் அங்கே போ போகிறது. அப்போ போல நான் கொண்டு போயக்க தொப்பி போட்டோன்னா சரியா போவோமா?
அடடையா போவோம் பார்த்தீங்க.
ம்
பழாங்க தொப்பியலையும் போட்டு டீயை தாங்க தண்ணி விட ஆக்குது எனக்கு.
தண்ணி விடாய்க்கு அப்போ தண்ணியை குடிக்கும் அங்கே தண்ணி
தண்ணி வேணாம், டீ வேணும், டீ விட ஆக்குது
டீ விடாய்க்குன்னு சொல்லுவோம்.
நேரம் நேரம்
எங்களுக்கு தாகம் முழுக்கும்.
என்னது
வாவ் பார்த்தீங்களா கலர் கலர் வண்ணமா. இந்தா சாரி பக்கம் என்ன வடிவெல்லாம் செய்திருக்கோம். உண்மைக்குமே அமைப்பு எடுக்கிறதுக்கு உங்களை கேட்டுதான்.
உண்மையாவோ?
ம் சுட சுட ரோல் வடை சு சம்பல் இது பொக்குண்டுக்கும் தம்பி குட்டி எனக்கு டீ இதுக்கு நல்ல கப் எப்படி நல்லா இருக்குது.
இது வந்து சுட சுட ரோலும் வடை சம்பல். இது யார்ட்டு சொல்லுங்க? தம்பி குடி என்ன சாப்பாடு டீயை ஊற்றிட்டா சரி.
இந்த பாருங்க அப்படி நல்ல அமைப்பாக இருக்கு.
ம்
சுஸ் ஆறுதல் வந்து தஞ்சம் அடைகிற இடம்.
ஓகே அது சரி. என்ன சுட சுட டீயும் இதுவும் ரெடி ஆயிட்டுது.
ம் தூக்கிண்டு போமே.
அப்போ என்ன மாதிரி வேணும்? ஏஞ்சல் சாப்பிட்டவள?
ஓ எஞ்சமோ சத்தியமாக நல்ல டேஸ்ட்டாக சாப்பிட்டோம். திருக்க குழம்புண்டே தான் சாப்பிட்ருக்குறான்.
ஆ அதானே அதான் நைன் சொல்ல அப்புறம் நான் கொடுத்த நிற்க.
ம் அது என்ன அவ சொல்கிறான், அம்மா பேமா ரஜ்ஜி கொஞ்சமாக போட்டுட்டா.
நான் பாய் ஓ அவ நான் என்னண்டு நான் தானே போட்டு நான் கறி மூன்று தான் நான் திருக்க எடுத்து போட்டு நான் ஏனண்டா திருக்க கொடுக்க பயம் எனக்கு.
பச்சைன்னு சொல்லி கொடுத்தனேங்க. ஓ ம் ம்.
அப்போ
ஆனால் இல்லை, இது பயமில்லை. அம்மா சொன்ன வேணா திரு கேட்கணும்னா வெந்தயம் முள்ளி நல்லா சேர்த்து காய்ச்சி சின்ன ஆக்களும் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு பிரச்சனை இல்லை.
போட சொல்லியா? அப்போ நான் மூன்று தானே போட்டுட்டு போனேன். அம்மா பேமா கொஞ்சம் இறைச்சி போட்டு தந்துட்டான்.
அதுக்கு பாருங்க மக்களை, அம்மாவை போட விட நான் பிடிச்சிருந்தேன்.
அது வந்து நான் வந்து திருக்க கூட சாப்பிடக்கூடாது பயத்தில் முதல் க முதல் தடவையாக கொடுக்குறதும் ஓ இனி கொடுக்கலாம் பிரச்சனை இல்லை.
முதல் தடவையாக கொடுக்குறான். இப்போ சாப்பிட்றாள் தானே நீ கொடுக்கலாம்.
அப்போ ஸோ அப்போ நல்லா இருக்கும்.
ம் ஆனால் டீ ஆற போகுது, குடிச்சு போட்டு.
டீயை வெளியே குடிப்போமே, இந்த ஃபேன் போட்டபடி இருக்குது.
ஓ ஆறிடும்.
அப்படி தூக்கிட்டு போக பாருங்களா?
ஓ தேயிலை இது கொண்டு வரட்டேன் இதை வச்சு.
சரி கையில் கொண்டா. நீங்கள் என்ன கொண்டு நடந்து வாரீங்களா சைக்கிளில் வாரீங்களா?
ஓ இல்லை சைக்கிளில் வா. வாங்க.
நீ கொஞ்சம் சரி.
என்னது குடிப்பாமா
சுஸ் என்ன நெச காப்பியா?
பாருங்க. இல்லைடா, இஞ்சி ஏலக்காய் போட்டு சும்மா சில என்றைக்குமே இஞ்சி போடல, ஏலக்காய் போங்கிறவி இருக்காள்.
அப்போ என்ன காப்பி? எனக்கு உண்மைக்குமே இப்போ நல்லா சொல்லியிருப்பேன் இப்போ இப்படி போய்.
ஏலக்காய் போட்டு அந்த டீ மற்ற ஆக்களுக்கும் கொடுத்துட்டு வேற டே இருக்கு. அங்கே அங்கே இருக்கணும் தானே.
ஓ பொந்து கறி நான் போட்டுவாங்க.
நீங்கள் எல்லாரும் கணக்கெடுத்து தான் வேண்டி கொண்டு வந்துருக்கிறீங்க.
ஓ என்ற மனசு தெரியாது உங்களுக்கு.
தேங்க்ஸா.
இந்த சீமாட்டி இருக்கு அம்மா நான் காசு விஷயத்தில் நப்பி
கொண்டாங்க கதிரை இதில் போட்டுங்க, கதிரை இருக்கட்டும்.
எனக்கு வந்து அப்படியெல்லாம் சரி வராது.
இந்த பாருங்க கடிக்கிறதுக்கு என்னன்னு சொல்லி
கடிக்கிறதுக்கு நாங்கள் உள்ளுக்க காட்டிட்டோம், நீங்கள் காட்ட தேவையில்லை.
சுட சுட எடுத்து வைங்க உங்களோட சத்தானுக்கு.
அவரு கொடுக்க அங்கே பேச இருக்கும் கண்டபடி கேட்டுட்டே
காதில் கேட்டுட்டுது எல்லாமே. இது கேட்கல ரோல் டீ கதை
கண்டையா கேட்டாலும் சாப்பிடுவார், வாங்கி கொடுங்க போகிற வேலை உண்டு.
அவருக்கு அவருக்கு அவருக்கு
இது ஒன்று தான் பின்ன ஓ கொடுக்க போகிறோம் கொடுக்க போகிறோம் எல்லாருக்கும் போதும்.
அப்போ கையனாக்கு ஆ
ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு ரேட்.
உங்களோட வச்சு கொத்துருக்கோம் இல்லைண்ணா?
அப்போ
ஓ அவள் அப்படித்தான் நீட் நீட் க்ளீன் க்ளீன் நல்ல நீட்.
நீங்களும் அப்படித்தானே? என்ன எனக்கு வந்து வடையா
நான் வடைக்கு தான் சம்பளம் ரொம்ப நல்லா இருக்கு.
நான் கேட்டேன், வடை பண்ணுறத ரோல் பண்ணுறோன்னு இல்லை, தங்களுக்கு வடை ரோல் பண்ண சொன்னவா.
ஆ சூப்பராக இருக்குது. டீ என்ன டீ தான். சரி
அப்போ குடிக்காங்க
உண்மைக்குமே நல்லா டீ ஊற்றுவாங்கடா வீட்டில் சாரி உக்காதான்.
பாவம் இருக்கா,
இப்போ பாப்போம் தேன் உண்டு.
நான் இருக்கா பாவம் தேன் ஒன்று
நீங்கள் சொல்லுவீங்க தேன் தானுண்டு. என்ன சொல்லுங்க அம்மா.
அமிர்தம் அமிர்தம்.
அப்படியே கேனர் மட்டும் வையுங்க ரோட.
இந்த சாரி டீயை குடிச்சு வாசம் செத்து போட்டு
அம்மாளை மறுபடியும் உயிர்ப்பித்து விட்டியா? இவ்வளவு சத்தத்துக்கு உங்க மகனேர் எலும்பே இல்லை தானே. என்ன
அவ்வளவு பணம் காத்து
அங்கால அவரு கராச்சி அழைய கொடுத்தாச்சு. காண காண இல்லை. ஆக்கள் சத்தம் கேட்டு ஒழிச்சிடுவேன்.
கயரண்ணா.
ஓ அது ஆமை மாறுது.
ஓ அவர் இப்படி தான் பார்த்தவர்.
நான் பார்த்த பாத்தியா எப்படி என்று காத்து.
சூப்பர். உங்க மணியா இருக்கு பாருங்க அப்படியே
ஆ அப்படியே பாத்துங்க எப்படி காத்தாண்டு. இங்கே பாத்தியா கற்பூரவள்ளியே பாருங்க சிரிக்குது.
இங்கே
தம்பி குடிக்காதான் மலர் கொடுத்து சார்.
கற்பூரவள்ளி
நல்லா இருக்கும்.
இங்கே வந்தால் தான் காற்று உலாத்தில் அடிக்கணும் தெரியுது.
ம்
பெனக்காது சத்தம்.
அங்கே பின்னுக்கு இருக்கு அங்கால் சைடு உடுப்பு காயிடும். வசந்தண்ணா உள்ளே டீ எப்படி இருக்கேன்?
டீ நல்லா கிடக்கு, கருப்பணி கஞ்சி மாதிரி.
ம்
பாயாசங்கள் மனமும் வருது.
எப்படி இருக்கு இது? ஏலக்காய் போட்டு நல்லா இருக்கும்.
ஒரு
பாப்பா சாப்பிட்டு பார்ப்போம்.
சரியே இல்லை,
அதே மாதிரி சமைப்பேன்.
சரியே இல்லை. துப்புரா
அப்பயும் சாப்பிட்றீங்க வேண்டியா சாப்பிடுவோம்.
வேண்டியா சின்னது தாவு.
என்ன இருக்கிறது
இந்தாங்க.
சரியில்லையா அனுக்கா?
அழகா.
அதில் என்ன கிடைச்சது? நல்லா இருக்குல்ல வடை.
ம்
ஆனால் உங்க எல்லாம் சுட சுட பின்னேரத்துல சுட சுட தான் போடுறோம். உங்களுக்கு நல்ல ரிலாக்ஸ் தானே.
ம்
பல்லு விழுந்த மாதிரியே கண்ட வீடு முன்பகுதி இருந்தா
இந்த நாள் வந்து நித்திர விட்றேன்.
பார்த்தீங்களே. ஆ ஒரு லெவல் சீட்டே ஒரு எடுத்து கிடக்குது. பல்லு விழுந்தாமே. ஆனால் இவ்வளோ ரிலாக்ஸ் என்ன போய் இப்போ வீட்டு யார் நிற்கிறேன்னு சொன்னீங்க?
அப்பா ஆ வீட்டை நாங்கள் வேலைக்கு போகணுமே இந்த அண்ணியும் முத்தனாண்டாவாவும்
ம்
நான் நீங்கள் வேலையை போகணும்னு சொல்லலை, அது நீங்கள் போய் சாப்பாடு செய்யணும்னு சொல்ல போகிறீங்களா? கண்டு
அதுவும் செய்தான். அவனுடைய மதியம் எல்லா இடத்துலையும் வந்தது
பின்ன
செய்யலான்னா
நாயை சாவாம பாருங்க கடிச்சு போட்டுனேன்.
தம்பி தெரியுமே
இந்த பாருங்க நான் சொல்கிறேன் பம்பை வரைக்கும் போவேன்.
இல்லை இன்றைக்கு இன்னும் கொண்டு வந்து செட்டில் ஆயிட்டுது.
ஆ இப்போ கூட சரணாலயம் போகலாங்கிற.
ம் அதுதான் நேற்று நேற்று
பண்ண வச்சுக்கலாம்.
ஆ ஆ அது என்னன்னு சொல்லுங்க, உங்கள் ரெண்டு பேருக்கு நான் என்ன விருப்பம் இல்லை.
இரவு தான் வந்தது. ம்
ம் நம்ம தானே.
கொஞ்சம் கிட்ட வாங்க, இந்த கால்
நாலு எழும்ப அப்படி ஆறு மணி ஆகும். நாலரை தான் படுத்தவர்.
டீ வேறு லெவல். என்ன நான் தான் ஃபர்ஸ்ட்டாக முடிச்சேன். நான் தான் டீ என்றா கேளு, எனக்கு என்ன தெரியாது.
ம்
எவ்வளோ டீ என்றாலும் குடிப்பேன்.
அப்படிதான் பிஸ்கெட்டு
பிசுக்கோத்தும் டீ தான் ஃபஸ்ட்டு விருப்பம். ரோலையும் விட
பிசுக்கோத்த மக்களை கேளுங்க.
அதான் வேண்டி இந்த கொடுத்து நான் பிசு கோத்து சாப்பிட சொல்லி
கீழே ஒளிச்சு வச்சு தான் வந்துடுறேன்.
ஆ
காலமாக சாப்பாடே ஒவ்வொரு நாளும் பிசுக்கோத்தும்
நீ ஒரு பிசுக்கோத்து
சாக்லேட் பப்.
என்ன இதை சொல்லிக்கணும் இந்த எஞ்சிமாக்கு ஜூஸ் அந்த கலாச்சிட்டேன்.
ஆ அதுக்கு எடுத்து தாங்க. ஆ ஏஞ்சம்மா கும்மைக்கும் வந்து நான் இப்போ த தமிழ் டியூஷனு அந்த உடுப்பேன்.
அதுதான் நீங்கள்
தமிழ் டியூஷன் வந்து சேர்க்கிறாக்கா வந்து நிறைய இடத்து வந்து தேடி தேடிட்டான்.
ம்
ஒரு இடம் வந்து இல்லை விடுறேன்.
ஏன் இங்கே இங்கிலீஷில் கூட இருக்கு. அப்போ
ஒரு டியூஷனுக்கு விட்டேன் நான். அங்கே பெருசாக ஒழுங்கு இல்லாமல் இருந்துச்சு. அப்போ நிப்பாட்டிட்டேன். தமிழ் டியூஷன் தான். அப்போ இப்போ தமிழ் டியூஷனுக்கு தான் இங்கிலீஷ் டியூஷனும் போகிறோம், நல்ல டியூஷன்.
ம்
இப்போ தமிழுக்கு ஒரு டியூஷன் சேர்ப்பமாண்டு பார்க்குறேன்னு. நர்சரி பிள்ளைகள் லோவியல் போய் போய் பிடிக்கிற பார்க்குற மனசுக்கு ஒன்றும் பிடிக்காம கிடக்கு.
ம் அப்போ இப்படி சொல்லுவோம் என்ன, இந்த வீடியோ வந்து பலதரப்பட்ட மக்கள் பார்ப்பார்கள் தானே. நாங்கள் உடனே என்ன வெளிநாட்டுக்கான யாழ்ப்பாணம் பார்க்கலாம், பருத்தித்துறை, குறிப்பாக எங்கள்ட பருத்தித்துறை தேசத்தில் என்ன இருக்கிற நீங்கள் என்ன பாலர் பாடசாலையிலேருந்து அடுத்தது வந்து எஞ்சுமா ஓராம் வகுப்புக்கு போக போகிறேன்.
கண்டிப்பாக.
அப்போ இந்த இடையில வந்து வாக்கு பேர்பட்ட டியூஷன் தேவை, நல்ல ஒரு தமிழ் டியூஷனாக எங்கே இருக்குன்னு உண்மையாக பார்க்குற நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
ஓ தமிழ் டியூஷன் ஓ கமெண்ட் பண்ணி விடுங்க கண்டிப்பாக.
அது வந்து கொஞ்சம் தூரங்கண்டா கூட பரவாயில்லைங்கிற தேவை என்ன நல்ல ஒரு கல்வி, நல்ல ஒரு ஒழுக்கம் அந்த இடமா இருந்துச்சுன்னு சொன்னால் அதில் சேர்க்க தயாராக இருக்கும்.
பருத்துறைக்கு இருந்தால் சரி. ஓ ஒழுக்கம். ஓ
அப்போ பார்க்குற நீங்கள் சொன்னால் நல்லா தானே.
இப்போ கூட நான் ஒரு மூன்று டியூஷனுக்கு போயிட்டு தான் வந்து இருக்கிறோம் இந்த இடத்துல. ஓ மந்திகைக்கு மற்றது டவுனுக்கு மற்ற எங்கே போனாங்க
ம்
போய்
ரோயல் ஹாஸ்பிட்டலுக்கிட்ட மூன்று இடத்துக்கு போயிட்டு வரோம். மூன்று இடத்துலையும் சரியில்லை அவ்வளோ.
ஆ சின்ன ஆக்கள் தானே.
இப்போ பார்ப்போம். இப்போ இதுவாக எடுத்துகிட்டு வரேன் டான்ஸு ஏஞ்சம்மாவுக்கு டான்ஸ் கிளாஸுக்கு.
டான்ஸ் கிளாஸுக்கு ஆ இப்படி தான் போடலாமோ ஸ்கர்ட்டு?
இந்தா அவளுக்கு வந்து சனி ஞாயிறு. ஓ இது இது ஸ்கர்ட் என்னென்னா இது வந்து நல்லா விரியுமல்லோ ஸ்கர்ட்.
ஆ ஏன் இப்போ இப்படி எல்லாம் எங்கேயே போடலாம் தானே நானும்.
அப்போ ஆடுற அதுதான் எனக்கும் தெரியலை.
ஆ இப்போ டான்ஸுக்குன்னா அது என்ன நாளைக்கு இந்த அமைப்புகள் போட பிள்ளைகளுக்கு வந்து இப்போ ஒரு அமைப்புகள் சொல்லித்தான்.
அப்படித்தான் நான் நினச்சேன். அமைப்பு அமைப்பு ஆனால் அங்கே அந்த டான்ஸ் கிளாஸுக்கு வர பிள்ளைகள் எல்லாம் இப்படி தான் கூடுதலாக வரையினா
ம் ம்
உங்கள்கிட்ட உடுப்பு காட்டையில்
ஆ
நடுக்கையில் உடுப்பு.
எப்படி இதுவும் நடந்ததா?
நான் எடுக்கிறேன் சனி இருக்கோ.
ஆனால் இன்னொரு டவுனுக்கு போனாலே ஒரு விசேஷம் இல்லாமல் போக மாட்டாங்க.
ம் எங்க எடுத்துக்கொண்டாங்க இருக்கா
உங்களுக்கு தான் தெரியும் பைக் டிக்கி கேட்கும்.
என்ன
எடுத்துக்கொண்டாங்க சில காலால் போய். இந்த பாருங்க, இது வந்து இந்த மகள் எடுத்த ரெண்டுமே டான்ஸுக்கு தேவையாண்டா பிறகு. அப்போ அவாக்கு வந்து சனிக்கிழமை கிளாஸ் இருக்கு அவாக்கு.
நாளை சனிக்கிழமை கிளாஸ் என்ன?
அப்போ சனி ஞாயிறு தான் டான்ஸ் கிளாஸ்.
ம்
அதாவது வந்து வாங்க வந்து பள்ளிக்கூடம் இல்லை வார வருஷம்.
ம்
அப்போ பன்னெண்டாம் மாதம் வந்து போட்டி இருக்குது நர்சரியில் கலை நிகழ்ச்சி.
அரங்கு
ஓ அரங்கேற்றம். அப்போ அதுக்கு தானே இப்போ சேர்த்து சேர்த்து நான் டான்ஸுக்கு ரெடிவாக. இப்போ நான் டான்ஸுக்கு விட்டுருக்க மாட்டேன்.
ம்
இப்போ அந்த க இதுக்கு தேவையாண்டா அப்புறம் கலை நிகழ்ச்சிக்கு வேணுமெண்டா பிறகு கொண்டு சேர்த்தது.
பாருங்க, நானும் பருத்துறை கண்டு போனாலே இப்போ ட்ரெஸ்ஸோடு தான் வருவா.
என்ன செய்கிறது
நானும் பருத்துறையே போகிறது, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வேண்டதான்.
அம்மான பார்த்தீங்களா?
நேற்றும் போனது உப்பு சீனி மா பருப்பு வேண்டதான் போனாங்க.
ஒரு அம்மான பொல்லாதாள் தெரியுமா?
ஏன் உண்மையா
அப்படித்தான்.
அப்படிலாம் ஒரு கணவராக தெரியா வேண்டி வேண்டி தர்றதா இருக்கா கடை தான் அம்பளை உடுப்பு இதான் செய்யுது.
இதே எங்களோட ஏஞ்ச ஏஞ்சலுக்கு அறநூறுவாண்டா அப்புறம் எடுத்தேனா.
ஏஞ்சு அறுநூறுவாவோ பரவாயில்ல எடுக்கலாம்.
ஓ மலிவாக இருக்குல்ல என்ன? ஓ அறநூறுவாண்டா அப்புறம் எடுத்தேன்.
ம் ம் நல்ல துணியும் மற்ற கேட்கும் பிரச்சனை இல்லை.
அவங்க
ஆனால் டக்குனு ஏறிடும்
நர்சரியில் போகிற
என்னது
போலடோ.
அது தெரியும்.
அதையும் காட்டுங்க.
ஓ
நர்சரி போகிறவா தானே போய். இது ஒரு ப்ளவுஸ் சும்மா நல்லா இருந்துச்சு.
என்ன
நல்ல நெய் நைஸான துணி.
நெய்ஸ்
பாப்பம்
நைஸ் நைஸான துணி.
நல்ல நெய்ஸ் தான்.
உசுக்கோ துணி.
Nice nice very nice.
ம்
Chandini இந்த கலர் உண்மையாக பிடிச்சிருக்கு, இல்லாட்டி மாற்றட்டும்.
பாப்பம் நல்ல கலர் சட்டை பாப்போம்.
இப்படி வடிவான சட்டை. ஆனால் எனக்கு இந்த கலர் தான்.
நேற்று நான் பார்த்தேன், நான் தெரியுமே. ஆமா, சூப்பராக இருக்கு.
ஆ
நல்ல கலர்
நல்ல கலர் அம்மா, நல்ல கலர் அம்மா.
நல்ல கலரா இந்தா.
ஓ, அப்படியே தங்கம் போல ஜொலி ஜொலிக்கும். ஆகவே நல்ல எடுப்பு எடுத்து காட்டு.
அப்போ நானும் தங்க மாதிரியெல்லாம் இருக்கணும்.
ஆனால் இந்த சட்டை பிடிச்சிருக்கு எனக்கு.
நல்லா இருக்குல்ல?
நல்ல கையும் நல்லா இருக்குது.
உங்களுக்கும் சைஸ் ஓகே தான். இது உங்கள் எல்லா கலர்லேயும் இருக்குது.
ஆ
மரூனில் இருக்குது, நல்ல பச்சை இருக்குது, ஆஸ் இருக்குது.
ஆ இல்லை, இந்த கலரும் நல்லா இருக்கு. பரவாயில்ல. என்ன விலை?
உங்களுக்கு வேறு சைஸும் இருக்குது, பெரிய சைஸும்.
விலை என்ன?
பில்லு எவ்வளோ? ரெண்டாயிரத்தி அறநூறு.
அறுநூறு.
ரெண்டாயிரத்தி இரநூறு.
ஓ ரெண்டாயிரத்தி அறநூறு.
ஆ ஓ, நல்லா இருக்கு துணி இதாக இருக்கு.
ஓ நல்லா இருக்குது. எங்கே இருக்குது அந்த கடை? வந்து பருத்தித்துறையில் லவ் பாக்கு பக்கத்தில்.
இமாசம்.
மாசு இல்லை, லேடிஸ் கோனரோ இல்லை என்ன
ஆ,
ஏன் போனதா
ஜென்ஸ் கோனரோ?
ஜென்ஸ் கார்னரில் லேடிஸுக்கும் விற்கிதோ?
ஓ நல்லா இருக்குல்ல?
ஆ, நல்லா இருக்கு. அப்புறம் என்ன?
இந்த கலர் வசந்த் தான் செலக்ட் பண்ணி அது வடிவாக இருக்க மாட்டேன்.
ஆ, உண்மையா நல்ல சந்தன கலர் நல்லா இருக்கு.
என்னண்ட இல்லாத கலர் ரெண்டு வடிவாக இருக்கும்னு சொல்கிறீங்க. பாப்போமா.
மோத்தம் வெள்ளையா இருக்கு.
கலர் மாற்றி தரணும் நீங்கள், அது எனக்கு பிடிக்கல.
ஏ, நம்மால இல்லையா நல்ல கலர் அனு.
ஆ
மக்களே பாருங்க, இந்த கலரை போய் அனு வெறுக்கிறானே, இது எப்படி நியாயமா இருக்குது?
எப்படி
நல்ல கலர்.
இதுக்கான
ம்,
எப்படி இருக்கு?
So cute.
சரி அப்போ சரி ஓகே.
ஆனால் மக்களே வேறு எங்களுக்குன்னு சொல்லி ஒரு நாளும் ஒரு உடுப்பு நான் கடையில் எடுக்குது இல்லை.
பயந்து போட்டேன் திடீரென்று, என்னன்னு தெரியல.
ஸோ ஆனால் தன்னை பார்த்து தானே மெரசல் ஆயிட்டாவாம் இந்த சட்டையை போட்டு அழகுல.
அப்படி இல்லை, நான் பயந்து போட்டேன். இப்போ
அது இப்படியான சட்டையிலான போடுற தானே. இப்போ அளவுக்கு
திடீரெண்டு எனக்கு
இப்படி எது வரைக்கும் சொல்ல போறீங்க?
திடீரென்று போட.
இப்படியான சட்டையான போடுறத தானே, இப்படியான சட்டையான போடுறது தான்.
எனக்கு உண்மையாக பிடிச்ச உடுப்புண்டா இப்படியான உடுப்பெல்லாம் பிடிக்கும்.
அப்படி இருக்கக்கூடாது.
இப்போ இதை கொண்டு நான் கொடுத்துட்டு ரெண்டு டொப் எடுக்க போகிறேன்.
ஆனால் நான் பெற மாட்டேன் நான் கடைக்கு.
ஏன் ஐடியா சார்
நான் பெற மாட்டேன். என்ன விளையாடி கொண்டிருக்கிறீர்கள்?
அது இன்னும் அந்த பழக்கமே அப்படிதான். ஒரு கா உடுப்பு கடை கண்டு போனா அது அப்படியே அமையாது. ரெண்டாம் தரம் போனா தான் அது சரியா இருக்கு. ஏன் அப்படியானோ?
ரத்தத்தில் ஊறிட்டு.
ஆ, மாத்தணும்.
மாத்திரன்னு மாத்திரன்னு சொன்னால் நீங்கள் வேற தேவையில்லை தானே.
ரத்தத்தை மாத்திரம்
நான் போய் அப்படி மாற்றி கொண்டு வருவேன் தானே.
கலர் மாத்திரம்னா தான்
ஆ சரியா.
கலர்
டிசைன்
ஓ
மாத்திரம்
ஓகேண்டா கலர் தான் மாத்திரம்.
சரி, அப்போ நீங்கள் கலர் தானோ?
ஆனால் உண்மையா நல்ல கலர், டிசைன் நல்லதான்.
இல்லை இல்லை
ஆ, அப்போ
வீட்டையும் ஒருக்கா போய் போட்டு பார்த்துட்டு மாற்றுவோம்.
போய் சொல்லு. ஓ மாற்றுவோம். ஓ
ஆ அப்போ நீ பச்சை சொல்கிற, என்ன பச்சை?
ம்
இந்த பச்சை இந்த பச்சை நான் போட்டிருக்க பச்சை
ஆ, அந்த பச்சைனா நல்ல ஒரே கலர் பச்சை தான் பச்சை கலர். இந்த
மரூன் மரூன் இருக்கு,
அதைத்தான்
கலரில் தான்.
நல்ல மரூன்
நானும் சொன்னேன், எல்லாம் போடுற மாதிரி.
ஆ, இந்த ஏன் பச்சை கலரை வச்சுக்கிறாங்க?
மாதிரி ஆஸ் இருக்கு இல்லாட்டி.
இது நல்ல கலர் தான்.
இது என்ன செய்யுது எனக்கு வலிக்குது.
என்ன செய்யுது? வலிக்குது இது போட்டோன்னே, பச்சை போட்டோன்னே.
பச்சை ஓட்டுனா படியாக வந்துடுவேன்.
உண்மையாவே
ஆனால் மக்களை பாருங்க, போகிற நேரம் எல்லாம் டவுனில் போய் உடுப்பு எடுத்து கொண்டு வரா நான் உண்ட வேலையாக இருக்குது.
ம் பொய் சொல்கிறீங்க.
பாருங்கோ, கணவனின் குமுறலை பாருங்கோ.
நாங்கள்
அதுதான்
என்ன சொல்கிற பார்த்தா எடுங்கோ எடுங்கோ அஞ்சு ரெண்டாயிரம் மலிதா வைக்க
ஆனா அந்த குணம் இருக்குதான். அப்ப எப்படி இருக்குது?
என்னடா அப்படி குணம் இருக்கு.
அந்த குணம் இருக்குது. ஆனால் எந்த குணம் இருந்தாலும் காசு என்னட்ட இருந்தானே போக போகுது.
அதை வேண்டி கொடுக்கவே தான் அது தெரியும் பட்ஜெட்டை பற்றி. அதான் அதான்.
அப்போ வாங்க நான் சொன்னேன், எடன்னு சொல்லுவியல் காசு செலவழிக்கிற எனக்கு தானே தெரியும் என்ன கட்டத்தில் இருக்கிற
அது சரி.
நான் இங்க தொட்டு
நீங்கள்.
அப்ப என்ன ஒரு ஆண்டு ஆசை நிறைவேற்றினாலும் மற்றால்
கும்பிடு பார்த்தீங்க.
என்ன செய்கிற பாவம், என்ன செய்கிறது?
அடக்கத்தான் வேணும்.
இவ என்ன செய்யறது? பிள்ளைய பார்ப்போம்.
தாக்கி பின்னாலே தரம் என்றால் பொருள் என்ன, தலைவிதி
அதன் பொருள் என்ன?
ஆ
என்பதங்கு
மனைவி என்றால் என்ன என்ன?
அப்படி.
ஆ
சரி, அப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்?
ஆனால் நல்லா இருக்கு இந்த இது வந்து வெக்கைக்கு நல்லா இருக்கும்.
இது அஞ்சூறுரூவா, இது அஞ்சூறுரூவா, பிரச்சனை இல்லை, வெக்கைக்கு நல்லா இருக்கும்.
இது அஞ்சூறுரூவா பாவிக்கும் பிரச்சனை இல்லை. காசு போதும். ம்
சரி, அப்போ நாங்கள் வந்து இதோட வந்து நாங்கள் என்ன செய்வோம், வீடியோ வந்து முடிச்சிட்டு நாங்கள் வந்து
வீடியோ முடிப்போம் என்ன?
அப்போ மறுபடியும் நீங்கள் வேறு ஒன்றுமேனா ஆளுக்கு கோல் பண்ணிக்க.
ஓ நான் புற வரல என்னடா செல்லம், நீங்கள் நித்திரை ஆக்கி வச்சுருங்க. என்ன நான் ரோல் வாங்கி தான் நல்ல பிள்ளைக்கு
ஆ
ஆனால் அனுக்கு இவ்வளோ ஒரு இது என்ன
அதுதான் உண்மையா
பொக்குண்டுக்கு வாழ்க்கை தான்.
அப்படி இருந்தும் என்ன புறா இல்லையோ? செல்ல
மனக்குமுறல் எல்லாம் வெளியாகுது.
செல்ல கூட இல்லை.
அவங்க அம்மான
அதான் அப்படியே
இல்லை உண்மைதான். இங்கே வந்தா அவன் நான் கூட்டிக்கிட்டு போகிறதுக்கு வருகிறா
இல்லை. அப்போ கேப்பு நம்ம சில பேர் வீட்டோடையா இருக்கு வீட்டோடையா இருக்கண்டா மக்களே அது அனுன்ற விருப்பம்.
டீ குட்டி முறுக்காதேம்மா.
அந்த விருப்பத்தை தான் அந்த கணவன் நிறைவேற்றார்.
விருப்பம் அதுதான்.
ஏன் பிறகு நான் சண்டைகள் சச்சரவு அவ வீட்டோடையே இருப்போம்னு விரும்புறா.
ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ நல்லதொரு பிள்ளை என்று.
அம்மா இந்த பாடல்கள் எப்படி இருக்குன்னு உண்மைக்குமே கமெண்ட்ஸ் பண்ணுங்க மக்களே.
எப்படி
பார்த்தீங்க அப்படி பாட்டுகளையும் கேட்டிருக்க மாட்டீங்க. அதெல்லாம்
கேட்டால் தெரியும், பின் கேட்டால் தெரியும்.
சுச்சுவேஷனுக்கு ஏற்ற சாங் எல்லாம்
நான்
ம்
வருதானே எனக்கு.
சுச்சுவேஷனுக்கு சோங்க எடுப்பேன். பாவம் ரெண்டு ரோல் கூட அந்த வாடுது போல டீ இல்லை
அது கொண்டு போமாங்க இஞ்சல இல்லையே.
அபிக்கும் ஜீவாவும் வந்துட்டான்
டீக்கு ஆ
ஆ
சாப்பிட்டு.
ஜீவா வந்து சாப்பிட்டுட்டு.
ஏஞ்சலுக்கு
ஜீவா வந்தோடனே ரோலை தான் பார்த்தவன்.
சரி
ஆ ஏஞ்சலுக்கு கொடுத்தாச்சு.
சரி, என்னம்மா கொடுத்துட்டீங்களா?
இல்லை கொஞ்சம் காலைல ஓடி கொடுப்போம்.
ஆ வண்டி கொடுக்குறாமா. ஓகே, அப்போ நாங்களும் வந்து வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறோமே.
அப்போ சம்சா
நான் சார் சந்தோஷம் சார்.
ஓகே
ஓகே, அப்போ நாங்கள் போயிட்டு எல்லாமே நான் வீட்டை மாக்கள் நிற்கணுமா.
ஓ
அப்போ போயிட்டு அப்புறம் ஒரு நாளைக்கு வந்து சந்திப்போம்னு சொல்ல மாட்டேன். பின்னரம் பேர் வந்து தம்பி ஏற்றுறாக்கு.
வரணும் ஒரு மணி நேரம் கழிச்சு வரணும்.
ஓகே, அப்போ இந்த வீடியோ பற்றி கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம்.
பாய்.
பாய்.